கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தெரிவு செய்யப்பட்ட 100 மாணவர்களுக்கு இந்திய நிதியுதவியின் கீழ் புலமை பரிசில் இன்று வழங்கப்பட்டன. இதன் கீழ் ஒருவருக்கு தலா 7,500 இலங்கை ரூபாய் வீதம் 100 மாணவர்களுக்கும் ஒரு வருடத்திற்கு 9 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் கல்வி முன்னேற்றம், பொருளாதார சவால்களை எதிர்கொள்ளும் திறனை மேம்படுத்தும் நோக்கில் புலமை பரிசில் வழங்கப்பட்டது. கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் பரராஜசிங்கம் பிரதீபன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா பிரதம அதிதியாக கலந்து கொண்டதுடன் மாணவர்களுக்கான புலமை பரிசில்களை வழங்கினார்.
What you call yours, we can call ours, and what is ours is all yours.
நீங்கள் உங்களுடையது என்று அழைப்பதை நாங்கள் எங்களுடையது என்று அழைக்கலாம். அதே போன்றே எங்களுடையது அனைத்தும் உங்களுடையது. நாம் இந்தியாவையும் இலங்கையும் அவ்வாறுதான் பார்க்கின்றோம். இந்திய இலங்கை உறவுக்கு இடையில் சில தூண்கள் இருக்கின்றன. அதில் முதலாவது எமக்கிடையான தொடர்புகள். நமது உறவின் பல்வேறு தூண்கள் தொடர்பில் இங்கு பேசும் போது அபிவிருத்தியும் ஒத்துழைப்பும் மிக முக்கியமானதாகும். நாம் அதனை பொறுப்புணர்வுடன் செய்வது முக்கியமானதாகும். இந்தியா பல்வேறு மேம்பாட்டு திட்டங்களை இலங்கைக்கு வழங்கும் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருந்தார். 2025-26 கல்வியாண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் இளங்கலை படிப்பிற்காக இணையும் 100 மாணவர்களுக்கு ஒவ்வொரு மாதத்திற்கும் தலா 7,500 இலங்கை ரூபாய் வீதம் வழங்கப்படும். எனவே இந்த உதவித்தொகை ஒரு வருடத்துக்கு மட்டுமல்ல, அவர்களது பட்டப்படிப்பு நிறைவடையும் காலம் வரை வழங்கப்படும். எனவே 4வது ஆண்டுக்குள் இந்த திட்டத்தின் மூலம் 400 மாணவர்கள் பயன்பெறுவார்கள் என நாம் எதிர்பார்ப்பதோடு இதனை விரிவுபடுத்த முடியும் எனவும் நான் நினைக்கின்றேன்.
And I think able to extend this.